இது புங்குடுதீவில் உள்ள கண்ணகை அம்மன் கோயில். இது வரலாறு பெற்ற புதுசாக கட்டியிருக்கணும். வெளிநாட்டில் உள்ள ஆட்கள் எல்லாம் சேர்ந்து கட்டின கோயில். செலவழித்து ஆயிரம் கால் மணி மண்டபம் என்று சொல்லி கண்ணகை அம்மன் கோயில் இது. பாருங்க, அருமையாக கட்டி வச்சிருக்கணும். ஆயிரம் கால்னு சொன்னால் உங்கள் பாருங்க, இதுதான் அந்த தூண்கள் தான் அந்த கால். இந்த ஆயிரம் தூண் எழுப்பி கட்டியிருக்கணும் இந்த கோயில். நான் உள்ளே எடுக்கல, உள்ளே எடுக்க விட மாட்டினோம். இப்படியா எடுத்து போட்டு விட்றேன். நான் பார்த்துட்டேன், நீங்களும் பார்த்துக்கொள்ளுங்க.
எடுத்து நாளை
ஆ.
எடுத்து போடணும். ராசனை பார்க்கணும், பார்க்குறாங்களா? வாசல் வாசல் ஒன்று இருக்குது. வாசல் ஒன்று.